போதி வணக்கம். தியானம் சார்ந்த ஒரு குறிப்பு இன்னைக்கு நம்ம பேசுவோமே. சரி, ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் என்னென்னா, அவமானப்படுறதும் துன்பங்கள் ஏற்படுறதும் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியது தான். இந்த பட்ட அவமானத்தையும் ஏற்படக்கூடிய துன்பங்களையும் எப்படி தியானமாக மாற்றிக்கலான்னு பார்ப்போமா? உண்மையிலேயே இந்த ஜோதிடமெல்லாம் சொல்லும்போது என்ன சொல்கிறோம், இந்த எட்டாம் வீட்டுக்குரியவனுடைய திசை நடக்குது, புத்தி நடக்குதுன்னா இப்போல்லாம் என்ன சொல்லுவாங்க, அவமானங்கள் எல்லாம் ஏற்படும், துன்பங்கள் நிறைய வரும், கவனமாக இருங்கன்னு சொல்லுவோம். ஆனால் என்னதான் நம்ம சொன்னாலும் நடக்கக்கூடிய துன்பத்தை படக்கூடிய அவமானத்திலிருந்து நடந்ததுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு விழிப்புணர்வு வருமே தவிர, நடக்கிறதுக்கு முன்னால் தெரிஞ்சாலும் நம்மளால் தப்பிக்க முடியறதில்லை. சரி, குறிப்புக்குள்ளார வருவோம். இந்த விஷயம் ஒரு அற்புதமான விஷயமும் கூட. இதை எப்படி தியானமாக மாற்றிக்கலாம், இதற்கு முன்னால் இதை ஒரு குறிப்பாக பேசுவோமே. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் துன்பமே இல்லாதவங்க கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர் அவர்களுடைய சக்திக்குண்டான அளவுக்கு ஏதோ ஒரு வகையில் துன்பங்கள் வரதான் செய்யுது. ஒவ்வொருவருக்கு ரொம்ப அவமானங்கள் எல்லாம் ஏற்படுது. இதை நம்ம நிறைய பார்த்துருப்போம். இந்த அவமானமும் துன்பமும் என்ன செய்யும்னா, நமக்குள்ளார ஒரு பதிவாகவே நடந்துடும். உள்ள ஆள் மனதில் ஒரு பதிவாகவே போய் பதிஞ்சிரும். என்ன ஆகும், இது ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும், உடல் உபாதையை கொடுக்கும். நிறைய விஷயங்கள் பார்த்தோம் நம்ம, இந்த மன அழுத்தத்தால் ஏற்படக்கூடியதை நிறைய பதிவுகளாக பார்த்தோம். இன்னைக்கு இது ஒன்று கவனித்து பாருங்களேன். நம்ம என்ன நினைக்கிறோம், ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, ஏதோ ஒரு துன்பம் நமக்கு நடக்குது, ஏதோ ஒரு அவமானம் நடக்குது. முதல்ல நாம் செய்கிறது, நமக்கு யாராவது அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்கள பழி வாங்கக்கூடிய உணர்வு தான் முதல்ல நமக்குள்ளார தோணும். எப்படி இவங்களை திருப்பி நாம் ஏதாவது செய்யலாம், நம்மளை இப்படி அவமானப்படுத்திட்டாங்களே, இவங்களை என்ன செய்தால் நம்மளுடைய மனம் ஒரு சமநிலை ஆகும், நமக்கு இந்த கோபம் வராது, இந்த அவங்கள ஏதோ ஒரு வகையில் பழி வாங்கிட்டா தானே நமக்கு ஒரு நிறைவு இருக்கும், இதெல்லாம் தோணும். முதல்ல நாம் இந்த பழி வாங்கிறது, பட்ட அவமானத்திற்கு அவர்களை போய் நம்ம ஏதோ ஒரு வகையில் இன்னொரு செயல், அவரே ஒரு செயல் செய்கிறாரு, நம்மளைய அவமானப்படுத்துறதுங்கிறது ஒரு செயல். திருப்பி நாம் அவரை பழி வாங்கினோம்னா நாம் ஒரு செயலை செய்வோம், இதற்கு திருப்பி அவங்க ஒன்று செய்வாங்க. இப்படி மாறி மாறி நடக்கக்கூடிய விஷயத்தை முதல்ல நிறுத்தணும். முதல்ல என்ன நடந்தது, இந்த அவமானங்கள் எந்த இடத்துலேருந்து உருவாகுதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நிறைய துன்பங்கள் வரும். இந்த துன்பத்தை எல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், எதிர்த்து எதிர்த்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்வோம். முதல்ல என்ன நடக்குதுங்கிறத முதல்ல உள்ளே வாங்க மாட்டோம். இந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு சிலர் பாருங்களே, ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு அவமானப்படுத்துகிறான், துன்பப்படுத்துகிறான், அவனால் முடிஞ்சால் பழி வாங்கணும்னு நினைப்பான். முடியலைன்னா இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள விரும்ப மாட்டான், இந்த துன்பத்தை எதிர்கொள்ள விரும்ப மாட்டான். என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு இப்போது மது குடிக்கிறது தப்பு தான், உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும், ஆயுளுக்கு கூட குறை ஏற்படுத்தும், இது தெரியும். ஆனால் என்ன செய்வான்னா, ஒரு சிலர் ஏன் இந்த மதுபானத்தை எல்லாம் குடிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பதிவு உள்ளே இருக்கும், இந்த நிகழ்வில் இருந்து தப்பிச்சு போய்க்கிறதுக்கு ஒரு வழியாக தான் இந்த மதுபானங்கள் அருந்துவதை அவன் நினைக்கிறான். ஒரு பிரச்சனை நடக்குது, இந்த பிரச்சனை இவனுக்கு கையாள தெரியல, அதே போல் திருப்பி அவனுக்கு பழி வாங்கக்கூடிய அளவுக்கு சக்தியும் இல்லை. இப்போ என்ன செய்யறான்னா, இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கணும்னு நினைக்கிறான். ஏதோ ஒரு மதுபானத்தை குடிச்சிட்டு இன்னைக்கு அந்த நிகழ்வை மறந்துடுறான். ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் தோணும், ஒரு வாரம் கழித்து மறுபடியும் இந்த பதிவு உள்ளிருந்து வெளியில் வரதான் செய்யும், ஒரு மாதம் கழித்து இப்படி எப்பயா இருந்தாலும் உள்ள பதிவு ஆயிடுச்சுன்னா இது என்ன செய்யும், வெளியில் ஒரு பழி வாங்கக்கூடிய உணர்வை ஏற்படுத்தும். அப்போ ஒவ்வொரு நாளும் இவங்க குடிச்சு குடிச்சு என்ன பண்ண முடியும், இதிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்திட்டே இருக்கலாமா? போய் தூங்குவான், ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் தோணும், அவனுக்கு தோணும் போதெல்லாம் இதே வேலையை தான் செய்யணும். அப்போ முதல்ல இதுக்கு குடிங்கிறது ஒரு தீர்வு கிடையாது, பழி வாங்குதலும் ஒரு தீர்வு கிடையாது. எப்பொழுதுமே ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அனுபவிச்சு தான் தீர்க்கணுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஜோதிடமே என்ன சொல்லுது, எல்லா விஷயங்களும் உன்னுடைய இறந்த காலத்திலிருந்து தான் நிகழ்காலம்னு சொல்கிறோம். ஏதோ ஒன்று நாம் செய்தோம், செய்ததை தான் நான் நான் இப்போ அனுபவிக்கிறேன். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை வேணும்னு சொல்கிறோம். முதல்ல நான் செய்ததை நான் அனுபவிக்கிறேன், இதை ஏற்றுக்கணும். எந்த ஒரு நிகழ்வும் தொடர்பில்லாமல் நடக்காது, ஒரு காரணம் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்வும் நடக்க போகிறது இல்லை. இதுவும் பல ஆய்வுகள் இருக்க தானே செய்யுது. அப்போது ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கவும் கூடாது, அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளவும் செய்யணும், பழி வாங்கவும் கூடாது. இது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கஷ்டம், பழி வாங்கக்கூடாது. இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம நிரந்தரமாக தப்பிக்கிறதுக்கு இந்த குடிமாறி விஷயங்கள் எல்லாம் மாற்று வழியே கிடையாது. அது இப்போதைக்கு தான். இன்றைக்கி குடித்தா போய் தூங்கிடுவீங்க, மறந்துடுவீங்க. இது கடைசியாக ஒரு நாளைக்கு என்னாகும், ஆயுளுக்கு தோஷத்தை ஏற்படுத்திடும், உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துரும். அப்போ அதை பிடிச்சிட்டு ஓடிட்டு இருக்கணும் இல்லையா? அப்போது இது தீர்வு இல்லை, அனுபவிச்சு தான் தீர்க்கணும். இதுக்கு ஒரு சின்ன கதையை என்னுடைய நண்பர் நாங்கள் கலந்து பேசிக்கும் போது ஒரு கதையை சொல்லுவார். புத்தரை புத்தர் எவ்வளோ பெரிய ஞானி, புத்தர் ஒரு நாட்டினுடைய ராஜா, அந்த அளவுக்கு ஒரு அமைப்போடு இருந்தவர் தான். அவர் தேடுதலில் ஒரு ஞானத்தினுடைய நிலை, ஞானம் அவருக்குள் நிகழ்ந்தது. ஒரு அற்புதமான விஷயம் தானே புத்தர்னு சொல்லக்கூடியது. இன்னைக்கு வரைக்கும் நாம் பேசுகிறோங்கிறது ஒரு சிறிய விஷயமே அல்ல. அவரை நம்ம யாராவது நேரில் பார்த்துருக்க போகிறோமா? ஏதோ புத்தருங்கிற ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. அவருடைய தியானம் இன்னைக்கு வரைக்கும் இங்கே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. எத்தனை வருடங்களாயிடுச்சு வாழ்ந்துட்டு தான் இருக்குது. அந்த புத்தரை இந்த ஒருத்தர், ஒரு சக மனிதர், யாரோ ஒருத்தங்க சம்மந்தம் இல்லாதவங்க எச்சிலை காரி துப்புனாராம்.
நான் இந்த கதையை கேள்விப்பட்டிருக்கேன். அந்த புத்தர் என்ன செய்தாராம், எந்த ஒரு எதிர் விளைவுகளையும் செய்யலை, அவரை திட்டலை, அவர் எதுவுமே பண்ணலை. முதல்ல ஏற்றுக்கொண்டாருங்கிறது தானே எவ்வளோ பெரிய விஷயம். நம்மளால் சும்மா இருக்க முடியுமா? ஒரு நாட்டினுடைய ராஜா அல்ல புத்தர், ஒரு ஞானம் நிகழ்ந்தவர் அல்ல புத்தர். அவரே என்ன செய்கிறார்? ரொம்ப அமைதியாக இருக்கிறார். என்ன இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அந்த எண்ணம் வராதா? நம்மளை என்ன இருந்தாலும் இப்படி செய்தவன் தானே நமக்கெல்லாம் தோணிரும். ஒரு வருஷம் கழித்து தோணும், ஆறு மாதம் கழித்து தோணும். நம்ம சக்திக்கு உண்டான விஷயத்தை அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நம்ம நினைப்போம். எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் அந்த நிகழ்வு நிகழ்ந்தவருங்கிறதுனால ஞானம் நிகழ்ந்த ஒரு மனிதர் என்ன செய்கிறாருன்னா ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையில் இருக்கிறார். அவன் எச்சையக்காரி துப்புகின்ற பொழுது கூட அமைதியாக இருக்கிறார். அவருக்கு ஒவ்வொருவரும் புத்தருக்கு கொடுக்கக்கூடிய துன்பத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டாரே தவிர யாரையும் பழி வாங்கக்கூடிய வேலைக்கு போகலை. அப்ப எங்க இது நிகழுது? தியானத்தில் நிகழுது. உள் உள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு என்ன செய்யுது? ஒரு அற்புதத்தை நிகழ்த்துது. ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இவரைவா நம்ம எச்சையை துப்பணும் அப்படின்னு சிந்திக்கிற அளவுக்கு போயிடுவாங்க. அவருடைய பொறுமை, ஒரு செயலை செய்தான்ல, செய்தவனே வெக்கப்பட்டு தலை குனியக்கூடிய சூழ்நிலை வரும். இவரை போய் நம்ம இப்படி செய்துட்டோமே அப்படின்னு. அந்த நிலைக்கு தான் நாமளும் இருக்கணும். இது சின்ன விஷயம் இல்லைல்ல, சாதாரண விஷயம் இல்லை. சொல்லுவதற்கு ஈஸியாக இருக்கலாம். இதற்கு பயிற்சிகள் சிறப்பான பயிற்சிகளாக இருக்கணும். புத்தனுடைய தன்மை நமக்குள்ளார இருக்கணும். அப்பொழுதுதான் இந்த பழி வாங்கிறது இருக்காது, இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சு ஓடணுங்கிற எண்ணம் இருக்காது. புத்தருக்கு எவ்வளோ துன்பங்கள் இருந்திருக்கும், ஆனால் அத்தனையும் ஏற்றுக்கொண்டாரே தவிர பழி வாங்கவோ இந்த விஷயங்கள்லிருந்து தப்பிச்சு செல்லவோலாம் நினைக்கல. அதை ஏற்றுக்கொண்டார். இதே நிலை எல்லோருக்கும் உருவாகணும், இந்த மனநிலை வரணும். அப்போ தான் ஒரு செயலுக்கு பழி வாங்குற செயலோ அவங்க நம்மளை பழி வாங்குறது மீண்டும் ஒரு விஷயத்தினுடைய ஒரு செயலினுடைய தொடர்ச்சி கட்டாகும். ஏதோ ஒரு இடத்துல நாம் தான் கட் பண்ணணும். அப்போ துன்பம்னு சொல்லக்கூடியது எல்லோருக்கும் வரக்கூடியது தான், அவமானங்கள் எல்லோருக்கும் ஏற்படக்கூடியது தான். இதை எப்படியெல்லாம் நாம் தயாராகிக்கணும் மனோநிலையில், இது ஒரு சின்ன சின்ன பயிற்சிகள் இருக்குது. தியான பயிற்சிகள், அற்புதமான பயிற்சிகள் எல்லாம் இருக்குது. சரி, இந்த தியானம் சார்ந்த குறிப்பையும் பேசுவோமே. இந்த பதிவு என்ன ஆகும்? ஏற்பட்ட அவமானமும் துன்பமும் இந்த பதிவுகள் என்ன ஆகும்னா நமக்குள்ளார போய் ஒரு பதிவாக மாறிடும். ஒரு அற்புதமாக ஒரு பதிவாக போய் நின்றுக்கும். அது நல்லதோ கெட்டதோ போய் நின்றோம். ஒவ்வொரு இடத்துலையும் இது வெளிப்படுறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளையுமே செய்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவன் தொலைஞ்சான், எனக்கு ஒரு வாய்ப்பு உருவாச்சுன்னா அவனை என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்திருவேன், எனக்கு துன்பத்தை கொடுத்தவன் இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் பல சிந்தனைகள் ஓடிடும். இது ஒரு செயலை உருவாக்குவது. யாரோ ஒருத்தன் ஒரு செயலை செஞ்சுட்டான், நம்மளை வா வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கும். வா வா ஏன் சும்மா இருக்க, வா வா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி இருக்கும். நாம் தான் கவனமாக இருக்கணும். செயலை தொடர்ந்து போகிறதுக்கு விடக்கூடாது. அந்த செயலை அதோட முடிக்கணும். இப்போது இது ஒரு மிகப்பெரிய வீரனால தான் முடியும்.
கோழைகள் தப்பிச்சு ஓடிடணும்னு தான் நினைப்பான். இந்த பிரச்சனையை மறந்துடணும், அதே போல் அவனை பழி வாங்கிடணும்னு நினைக்கிறதெல்லாம் கோழைத்தனம். வீரம் எங்கே இருக்குது? உங்களில் ஆழ் மனதில் இருக்குது. இதை எப்படி எதிர்கொள்கின்றோமோ அதில் இருக்குது. சரி, ஒரு தியான யுக்தியை பேசுவோமே. இதற்கு ஒரு இருட்டான அறையில், தனிமையில், அந்த இடத்துல நமக்கு வந்து இந்த தொலைக்காட்சியெல்லாம் இருக்கக்கூடாது, அலைபேசி இருக்கக்கூடாது, கவனம் மாறக்கூடிய எந்த ஒரு நிகழ்வும், ஒரு இசை இருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அதே போல் மதுபானங்கள் அருந்தக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. வெறுமனே கண்களை மூடி ஒரு இருட்டான அறையில் தனிமையாக அமர்ந்திருந்தீங்கன்னா இந்த எண்ணத்தை நீங்கள் நினைக்கும் பொழுது அப்படியே அதிகமாகிக்கிட்டே வரும். இதனுடைய வேகம் இன்னும் அதிகமாகிக்கிட்டே வரும். நம்மளால் பொறுக்க முடியாது, பொறுமை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இதயமே வெடிக்கிற மாதிரி தோணும். இவனோட இவன் செய்த செயல், இன்னொருத்தன் செய்த செயல் நமக்கு என்ன செய்யும்? ஒரு பலம், மிகப்பெரிய ஒரு கோபத்தை உருவாக்கும். எல்லா விஷயங்களும் உள்ளுக்குள்ளேருந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். இந்த உருவாகக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சுக்கிட்டே வர வேண்டியது ரொம்ப அவசியம். நான் சொல்வது ஒரு விஷயத்தில் மட்டுமல்ல. எத்தனை ஆண்கள் உங்களைய தொந்தரவு பண்ணியிருப்பாங்க, எத்தனை பெண்கள் உங்களை தொந்தரவு பண்ணியிருப்பாங்க, எத்தனை உறவினர்கள் உங்களை தொந்தரவு பண்ணியிருப்பாங்க, எத்தனை இடத்தில் நீங்கள் அவமானப்பட்டீர்களோ, எது அதெல்லாம் தோணுதோ கண்களை மூடி எந்த ஒரு நிசப்தமான இடத்துல, எந்த ஒரு சப்தமும் எதுவும் இல்லாத இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு என்னென்னலாம் தோணுகின்றதோ அத்தனையும் உங்களில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய பதிவுகள் வெளியில வர ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். இதை சரியாக கவனிக்க தெரியணும். முறையா இதுவெல்லாம் நாம் அல்ல அப்படிங்கிறத கவனிக்க தெரியணும். இந்த தேகத்திற்கும் இந்த விஷயத்துக்கும் தொடர்பல்ல. இதை சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக பயிற்சி பண்ணிகிட்டே போனீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து ஒருத்தன் செய்கிறான் பார்த்தீங்களா, அவனை நினச்சி உங்களுக்கு ஒரு சிரிப்பு தான் உருவாகும். நம்ம அவன் இந்த மாதிரி பண்ணினானே, அந்த செயலை நினச்சி சிறிது நாளில் சிரிப்புக்கள் உருவாகும். பாருங்க, அவனுக்கு எவ்வளோ கோபம் வருது, நாம் செய்கிறோம், அவனுக்கு கோவப்படுறான், ஒரு செயலை செய்கிறான். இந்த உணர்வை உங்களுக்குள் ஏற்படுத்துவதற்கு இந்த தியானம் ஒரு அற்புதமான வழி. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அனுபவிக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற வழி இருக்கே, அதுதான் தீர்வு. ஒரு விஷயத்தை நீங்கள் சிந்திக்கின்ற பொழுது ஏற்படும்ல ஒரு வலி, பயங்கரமான ஒரு வலி இருக்கும், வெளியிலேயே சொல்ல முடியாது. அவமானமும் நாம் பட்ட அவமானமும் துன்பமும் தனிமையிலிருந்து சிந்திக்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய வலியை உருவாக்கும். நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குதுங்கன்னு சொல்லுவான், தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறான். எனக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையை முதல்ல நீங்கள் அனுபவித்து தான் தீர்க்கணும். உள்ளுக்குள் பதிவாக ஆக விடக்கூடாது. இதுக்கு ஒரு அற்புதமான தீர்வு தனிமை, இருட்டான அறை, எந்த ஒரு இசையும் தொலைக்காட்சியோ அலைபேசியோ இசையோ எதுவும் இருக்கக்கூடாது. நீங்கள் கண்களை மூடி உங்களுடைய எண்ணத்தினுடைய ஓட்டம் எதுவதெல்லாம் உங்களுக்குள் தோணுகின்றதோ அதை கவனிக்கக்கூடிய ஆற்றல் வேண்டும். அப்போ தான் இது மாறும். இதை சிறிது சிறிதாக பயிற்சி பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா ஒரு அற்புதமான நிலை உருவாகும். பயிற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எங்காவது ஏற்பட்டிருக்குன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாம் இன்னும் ஆய்வு செய்வோம். இன்னும் அற்புதமான விஷயங்களை நாம் தீர்வாக ஏற்படுத்துவோம். இந்த மனதில் ஏற்படக்கூடிய ஒரு பதிவு, உள் ஏற்படக்கூடிய ஒரு மன அழுத்தம், இதை தீர்ப்பதற்கு ஒரு அற்புதமான விஷயத்தை இன்னும் பல யுக்திகள் இருக்குது. நான் சொல்வது ஒரு யுக்தி, இப்போ பேசியிருக்கிறது ஒரு யுக்தி, இன்னும் பல யுக்திகள் எல்லாம் இருக்குது. நாம் சிறிது சிறிதாக ஆய்வு செய்வோம், பயிற்சி செய்வோம். பயிற்சியினுடைய பலனை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம இன்னும் பல காணொளிகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வருவோம். பல பயிற்சிகள் உங்களோடு சேர்ந்து நானும் உங்களோடு பயிற்சிக்கு வரேனே. போதி வணக்கம்.